ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாங்க செஞ்சு பார்க்கலாமோட அடுத்த நெக்ஸ்ட் எபிசோட் தான் தேங்காய் பால் சாதம். ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணேன். வாங்க எப்படி இருந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் வந்து நான் வந்து கொஞ்சமாக தான் ட்ரை பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்குங்க, நல்லெண்ணெய் சேர்க்காதீங்க. இது கூட வந்து வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். அது கூட வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஹோல் கரம் மசாலா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம வந்து இதோட ஃப்ளேவர் கொடுக்க போகிறது இந்த கரம் மசாலா மட்டும்தான். இதெல்லாம் போட்டு நல்லா பொரியட்டும். அது கூட வந்து கொஞ்சம் சோம்பும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வெங்காயம் சேர்க்க போகிறோம். 1.5 வெங்காயத்தை வந்து நல்லா நைஸாக ஸ்லைஸ் பண்ணி பிரியாணிக்கு மாதிரியே ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட 4 பச்சை மிளகா, சின்னமாக இருந்தால் 4, பெருசாக இருந்தால் 3 சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயில் வந்து அந்த பச்சை மிளகாவும் வெங்காயமும் பிரியாணிக்கு வதங்குற அளவுக்கெல்லாம் வதங்க வேணாம். நார்மலாக நம்ம வந்து சிக்கன் கிரேவி குழம்பு அதுக்கெல்லாம் செய்கிற அளவுக்கு வதங்கினாவே போதும். ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து புதினா சேருங்க. இந்த புதினா, அந்த பட்டை கிராம்பு அதுதான் வந்து இந்த தேங்காய் பால் சாதத்துக்கே பிரியாணி ஃப்ளேவரை கொடுக்கக்கூடியது. அதனால அதில் மட்டும் நீங்கள் வந்து கவனமாக கொஞ்சம் நிறையாவே எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த பிரியாணியும் புதினாவும் வந்து ஒன்று சேர்த்து நல்லா வதங்கிருச்சு. இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக நம்ம வந்து எவ்வளோ அரிசி போடுறோமோ அது அளவுக்கு மட்டும் சேருங்க. நம்ம சிக்கன் பிரியாணி செய்யும்போது போடுற அளவுக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக வேணாம். ஏன்னா வந்து இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் ரொம்ப டாமினேட் ஆகிடும். அப்புறம் தேங்காய் பால் ஃப்ளேவர் நல்லா இருக்காது. நல்லா வதங்கிடுச்சு. நான் சொன்ன மாதிரியே பிரியாணிக்கு மாதிரி வெங்காயம் நல்லா போட்டு ரோஸ்ட் ஆகாமல் நான் ஓரளவுக்கு மீடியமாக வெங்காயம் வதங்குற அளவுக்கு மட்டும் வதக்கியிருக்கேன். உங்களுக்கு வீடியோ பார்த்தாவே தெரியும், அந்த அளவுக்கு மட்டும் வதங்க. ஏன்னா நல்லா இருக்கும். ஆனால் தேங்காய் பாலோட கலர் வந்து இந்த வெங்காயனால் மாறிடக்கூடாது, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இது கூட வந்து ஒரு அரை தக்காளி சும்மா கொஞ்சமாக போடணும் அப்படிங்கிறக்காக ஒரு அரை தக்காளியை மட்டும் போட்டுட்டு சாட்டை மட்டும் பண்ணிவிட்டு அதை வதங்க விடாமல் அப்படியே 2 பெரட்டு மட்டும் பெரட்டிட்டு நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து திருகி மிக்சியில் வந்து தண்ணி ஊற்றி அரைச்சி ஃபஸ்ட்டு பால் மட்டும் ஒரு டம்ளராக எடுத்துகிட்டு அடுத்த பாலை வந்து கொஞ்சம் தண்ணியாக எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுற மாதிரி 2 கப் வந்து தேங்காய் பால் ஊற்றிட்டு இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் முழுக்க முழுக்க தேங்காய் பாலே ஊற்றி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொல கொலன்னு ரொம்ப ஊற்றாதீங்க. ஃபஸ்ட்டு பால் மட்டும் வந்து நல்லா கொல கொலன்னு இருக்க மாதிரி அதிலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி 2 கப்பாக வந்து மாற்றிக்கங்க.
இப்போது தலை தலைன்னு கொதிஞ்சதுக்கப்புறம் உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு போட்டுட்டு நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருக்க சீரக சம்பா ரைஸ் தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் நார்மலாக வீட்டில் இருக்க ரைஸு போடலாம், பாஸ்மதி ரைஸும் போடலாம். அரிசி போட்டோன்னே ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா தலை தலைன்னு கொதிக்க விட்டுட்டு அப்படியே வந்து சிம்முக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு அரிசியும் தண்ணியும் ஈக்குவலாக, அதாவது தயிர் சாதம் மாதிரி மிக்ஸ் ஆகிருக்க அளவுக்கு நமக்கு வர அளவுக்கு வந்து சிம்மிலே வச்சு வேக வச்சுக்கணும். வேக வச்சுட்டு கொஞ்சமாக லைட்டாக புதினா நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தம்மு போட்டுற வேண்டியதான். தம் வந்து 20 நிமிஷம் போட்டால் போதும். நாங்கள் வெளில வந்து கறி அடுப்பு வச்சுருக்கனால அதில் வந்து தம் போட்டோம். நீங்கள் வந்து அந்த அடுப்பு இல்லாட்டி கேஸ்லேயே வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கேஸில் வந்து தோசைக்கல்லை வச்சு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சிம்முக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சாப்பாடை தூக்கி மேலே வச்சு அதுக்கு மேலே வெயிட் வச்சு 20 நிமிஷம் வைங்க. சூப்பரான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து பிரியாணி செய்யும்போதும் இதே மெத்தடு, அரிசி போட்டுட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு டக்குன்னு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ரெண்டும் அரிசியும் தண்ணி ஈக்குவலாக வர அளவுக்கு வச்சுட்டு 20 நிமிஷம் தம் போட்டிங்கனாவே சூப்பராக உடையாமல் உதிரி உதிரியாக வந்துடும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தேங்காய் பால் சாதத்தை சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. வெறுமனே சாப்பிட்றதுக்கும் நல்லா இருந்துச்சு. ரொம்ப திகட்டலை. ஏன்னா வந்து தேங்காய் பால் நம்ம வந்து ரொம்ப திக்காக ஊற்றினா திகட்டிரும். அதனால் ஃபஸ்ட்டு தேங்காய் பாலோட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. சூப்பராக இருந்துச்சு சாதம். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண மாதிரியே இல்லை. பிரியாணி நீங்கள் அடிக்கடி செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு ஒரு தடவையாவது சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதோட கோலா உருண்டை சிக்கன் கிரேவியெல்லாம் வச்சு நான் சாப்பிட்டு பார்த்துருந்தேன். இந்த கோலா உருண்டையோட ரெசிபி கூட நான் முன்னாடியே போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் போய் செக் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Like and subscribe, keep support. Bye.